Important sayings in history. So இதை தான் பார்க்க போகிறோம். நிறைய வாக்கியங்கள், நிறைய வார்த்தைகள் வந்து ஹிஸ்ட்ரியில் யார் யார் சொன்னாங்க, ஸோ அதை பற்றினா வந்து கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஸோ அதை பார்க்கலாம். பேக் டு வேதாஸ், இதை சொன்னது யாருன்னா தயானந்த சரஸ்வதி அவர்கள். Back to Vedas, Dayananda Saraswati. Delhi Chalo, Delhi Chalo அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதே சுபாஷ் சந்திர போஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆசாத் ஹிந்த் ஃபௌஜில் அங்கே இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் கிட்ட அட்ரஸ் பண்ணும்போது give me blood and I will give you freedom சொல்லியிருக்காரு. அதாவது நாட்டுக்காக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிங்க, அதாவது சோல்ஜராக இருந்து போராடுங்க, நான் உங்களுக்கு விடுதலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ரெண்டு வாக்கியத்தும் சுபாஷ் சந்திர போஸ் தான் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் பாருங்கள், டூ ஆர் டை. இது வந்து ரொம்ப ஃபேமஸ். டூ ஆர் டை யார் சொன்னாங்க பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. எப்போ சொன்னார் அது முக்கியம். குவிட் இந்தியா மூமெண்ட், இல்லை குவிட் இந்தியா மூமெண்ட்டில் நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் நடந்தப்ப இதை வந்து சொன்னார். அடுத்தா பாருங்கள், ஜவஹர்லால் நேரு அவர்கள் இதை சொல்லியிருக்காரு. My ultimate aim is to wipe every tear from every eye. என்னுடைய முதல் கட்ட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கஷ்டத்தையும் நீக்கணும், அதுதான் வந்து என்னுடைய முதல் கட்ட நோக்கம்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து every tear from every eye அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் Swaraj is my birth right and I will have it. Swaraj is my birth right and I will have it. இது சொன்னது யாருன்னா பாலகங்காதர் திலக் அவர்கள். அடுத்தா பாருங்க, மௌலானா ஹஸ்ரத் மொஹானி அவர்கள் வந்து சொல்லியிருப்பார் இன்குலாப் ஜிந்தாபாத். இன்குலாப் ஜிந்தாபாத் வந்து யாரை வந்து இந்த காயின் பண்ணாங்க, இந்த வேர்டை காயின் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா மௌலானா ஹஸ்ரத் மொஹானி. ஜெய் ஜவான் ஜெய் கிசான், ஜெய் ஜவான் ஜெய் கிசான் சொன்னது வந்து லால் பகதூர் சாஸ்திரி. சாரே ஜஹான் சே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரா, சாரே ஜஹான் சே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரா, டாக்டர் முகமது இக்பால். ஸோ இன்னும் நிறைய பேர் வந்து ஹிஸ்ட்ரியில் நிறைய வாக்கியங்கள், வார்த்தைகள்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து கொஸ்டின்ஸில் கேட்பாங்க. அப்கமிங் வீடியோஸில் போடுறேன். Thank you.